வணக்கம் நண்பர்களே. நம்ம கஸ்டமர் ஒருத்தர் FT003 mini decoder வச்சுருந்தார். அவர் வந்து இந்த போர்டை ஒரு ஃப்ரீ Amplifier மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்காக இந்த FT003 mini டிகோடரை ஒரு மினி கார் செட்டு கேபினட்டில் ஃபிட் பண்ணி இதுக்கு நான் லைன் கொடுத்துருக்கேன். இந்த ஃப்ரீ ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் லுக் இப்படி இருக்கும். பேக் சைடு காட்டுறேன். பேக் சைடை பொறுத்தளவுக்கு இது front left, front right, surround left, surround right, centre, sub. இது வந்து ஃப்ரீ அவுட்டு. இதை எடுத்து கொண்டு போய் நம்ம மேனுவல் Amplifier வச்சுருந்தாலும் சரி, இல்லாட்டினா John Pearl, Jack Martin, Philips இந்த மாதிரி ரெடிமேட் ஹோம் தியேட்டர் 5.1 ஹோம் தியேட்டரில் டிவிடி 5.1 இன்புட்டில் நம்ம இதை கொடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஃப்ரீ ஆம்பிளிஃபையரில் நான் ஒரு புது முயற்சி ஒன்று எடுத்திருக்கேன். இதான் நம்ம ஃபஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். வேறு யாரும் போட்டுற மாதிரி தெரியல. இந்த ஃப்ரீ ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு இது ஒரு மேனுவல் கண்ட்ரோலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது டிஜிட்டல் மேனுவல் கண்ட்ரோலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இது ஒரு மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் மாதிரி இது ரிமோட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நான் இதில் அசம்பிள் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரிமோட்டில் வால்யூம் அப்பு டவுனு அது இல்லாமல் மியூட் பட்டனும் யூஸ் பண்ணிக்கலாம், பவர் ஆன் ஆஃப் பட்டனும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம குறைக்கும் போது வால்யூம் குறைக்கும் போது டோட்டலாகவே குறையும், 6 சேனலும் குறையும். அதேமாதிரி கூட்டும் போது 6 சேனல் டோட்டலாக கூடும். அந்த மாதிரி இதை ரெடி பண்ணியிருக்கேன். இதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் மாஸ்டர் வால்யூமை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் வால்யூம் வச்சுக்கிட்டு இதில் 4 கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு மேலே இருக்க கண்ட்ரோல் வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு, இது சப்பு போகிறதுக்கும் சென்டருக்கும் இந்த கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். கீழே இருக்கிறது வந்து சரௌண்டுக்கு கொடுத்துருக்கேன். இந்த கண்ட்ரோல் எதுக்குன்னா, இது வந்து ரிமோட்டு ஆன் ஆஃப் கொடுத்துருக்கேன். ஏன்னா சப்போஸ் இதில் யூஸ் பண்ணியிருக்க போர்டு பார்த்திங்கன்னா நம்ம யூஎஸ்பி போர்டை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் அதர் ஒரு அசம்பிள் செட் ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் அதில் ஒரு யூஎஸ்பி போர்டு நீங்கள் உதாரணத்துக்கு இந்த மாதிரி போர்டு நீங்கள் அசம்பிள் செட்டு ஆம்பிளிஃபையரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது அதில் நம்ம இதை யூஸ் பண்ணும்போது அதோட ரிமோட்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதுக்கு வந்து கிராஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த ரிமோட்டும் அதுவும் ஒரு பட்டன் வந்து மேட்ச் ஆகும். ரெண்டுமே ஒரே யூஎஸ்பி போர்டு ரிமோட்டு தான். அப்படிங்கும்போது நீங்கள் ஆம்பிளிஃபையரில் நீங்கள் மோடு பட்டன் நீங்கள் மாற்றுறீங்கன்னா இதுலேயும் மாறி போயிடும். அதனால அந்த மாதிரி டயத்தில் இந்த கீழே வந்து இது சுவிட்ச், இதை லெஃப்டில் வச்சுட்டிங்கன்னா இந்த ரிமோட் வந்து இதில் ஆஃப் ஆயிரும். ஒன்லி இந்த கண்ட்ரோல் மட்டும் வேலை செய்யும்.
அந்த Amplifier இல் ஒரு பென்ட்ரைவோ அல்லது ப்ளூடூத்தோ எது யூஸ் பண்ணாலும் இந்த ரிமோட்டை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதில் எப்பயும் போல் Amplifier இல் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டிஜிட்டல் இன்புட் யூஸ் பண்ணும்போது, அதாவது ஆப்டிக்கல், கோஎக்சல், அதேமாதிரி HDMI ARC use பண்ணும்போது நீங்கள் Amplifier இல் இருக்க யூஎஸ்பியை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருவீங்க. அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் இந்த ரிமோட்டை நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ட்ரோல் மட்டும் ஆன் பண்ணி வச்சிடணும். ஆன் பண்ணிட்டா இந்த ரிமோட்டு வேலை செய்யும். இதில் நீங்கள் வால்யூம் கூட்டி குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஃப்ரீ Amplifier இல் உள்ளே எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸு ஓரலாக சொல்கிறேன். முழு கனெக்ஷன் டீட்டெயில்ஸு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து நான் டெஸ்டிங் பர்பஸ்னால் இதை நான் அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டேன். கஸ்டமருக்கு இதை நான் உடனே அனுப்பணும். நான் இன்னொரு வீடியோவில் அந்த போர்டை நான் உங்களுக்கு எப்படி கனெக்ஷன் கொடுத்தேன்னு சொல்கிறேன். பெரிய Amplifier இல் என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னு காட்டுறேன். இப்போ இந்த HDMI ARC free Amplifier இல் என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னா, இப்போ இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம கஸ்டமரு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த போர்டு இது FT003 version 1. அதனால் அதுவே யூஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் அந்த போர்டை அப்படியே யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா 12 volt 1 amps SMPS power supply ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டில் ஒரு எஸ்எம்பிஎஸ்ஸை இந்த FT003 mini டிகோடருக்கு பவர் சப்ளைக்கு யூஸ் பண்ணிட்டேன். இதுக்கு சிங்கிள் பவர் சப்ளை யூஸ் பண்ணோம்ல, அதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். இன்னொரு 12 volt 1 amps power சப்ளையை இந்த பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி இதை வந்து 5 வோல்ட்டை கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை வந்து 3 USB போர்டில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த USB போர்டை பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா IR வந்து சென்சார் இங்கே இருக்குது இந்த இடத்துல. இதில் ஒரு IR தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் 3 கண்ட்ரோலையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கேன். மற்றபடி இது தனித்தனியாக ரெண்டு ரெண்டு சேனலை நம்ம மேனுவலாகவும் இந்த கண்ட்ரோலில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். சரி, இப்போ உங்களுக்கு இதை ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ இதை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த FT003 எப்பயும் போல் நீங்கள் முன்னாடி இன்புட் பட்டனை நீங்கள் சோர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆப்டிக்கல், கோஆக்சல், HDMI ARC நீங்கள் எப்பயும் போல் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ உதாரணத்துக்கு இதில் 3 போர்டு இருக்கா, ஒவ்வொரு போர்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு சேனல் அப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு இந்த கண்ட்ரோல் வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு ஒரு கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கேன்ல, இந்த கண்ட்ரோலோட போர்டு எதுனா நீங்கள் வால்யூமை டவுன் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த போர்டு அதுதான் ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு. இப்போ நீங்கள் அதை டவுன் பண்ணும்போது வால்யூம் குறைஞ்சிட்டே போதா, அதான் நீங்கள் லாஸ்ட்டில் இன்க்ரீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க அங்கே வால்யூம் கூட்டிகிட்டு போகுது. இப்போ நீங்கள் தேவையான அளவுக்கு வால்யூம் வந்த பின்னாடி இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த வால்யூம் நீங்கள் குறைக்கிறீங்க. குறைக்கும் போது ஓரளவுக்கு வந்தோன்னே இப்படி இந்த இதை வந்து கண்ட்ரோலை சென்டராக வச்சிட்டிங்கன்னா அந்த வால்யூம் அப்படி நின்றோம். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறது சப் இருக்கும் நான் சென்டருக்கும் கொடுத்துருக்கேன். இதை உங்களுக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து இந்த போர்டு, இது வந்து சப்பு போர்டுக்கும் சென்டருக்கும் இந்த போர்டு கொடுத்துருக்கேன். அடுத்து கீழே சரௌண்டுக்கு சரௌண்டு அட்ஜஸ்ட் பண்ணும்போது இந்த கீழே இருக்க போர்டு. இந்த மாதிரி 3 கண்ட்ரோலில் 6 சேனலை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பெரிய Amplifier இல் ரிமோட்டை எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுறதுன்னா, இப்போ இந்த கீழே இருக்க கண்ட்ரோல் இருக்குல்ல, இதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சுவிட்சு மட்டும் தான், வேறு எதுவும் கண்ட்ரோலு வால்யூம் எதுவும் இல்லை. ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்டில் நான் வால்யூம் கூட்டுறேன் பாருங்கள். 3 போர்டுலேயுமே கூடும் பாருங்கள், பார்த்தீங்களா கூடுதா? இதில் ஒவ்வொன்றில் நம்ம இந்த கண்ட்ரோலில் என்ன வால்யூம் வச்சுருக்கோம்னா அந்த வால்யூம் லெவலில் இருந்து மட்டும்தான் கூடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ டோட்டல் மாஸ்டர் வால்யூமும் கூட்டுறேன். கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்று 49, இன்னும் 48, இன்னொன்று 32 இப்படி வருதா? இந்த மாதிரி நம்ம என்ன வால்யூம் லெவல் இங்கே வச்சுருக்கோமோ அந்த லெவலில் அப்படியே தான் வேலை செய்யும். ஒரே லெவலில் வேணும்னு நினச்சிங்கன்னா சுத்தமாக நீங்கள் 0 கொண்டு வந்துட்டு திருப்பி கூட்டினீங்கன்னா ஒரே லெவலாக வேலை செய்யும். அல்லது வால்யூம் அப்பில் டோட்டலாக இப்போ உதாரணத்துக்கு 50 வச்சுட்டோம்னு வச்சுங்க. இப்போ கூட்டுறேன், டோட்டலாக எல்லாமே 50 வந்துருச்சுன்னு வச்சுங்க. பாருங்க, எல்லாமே 50 வந்துருச்சா? இப்போ வந்து நீங்கள் குறைக்கும் போது டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக குறையும். பார்த்தீங்களா? கரெக்டாக சேமாக குறையுதா? இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி குறைச்சிக்கிட்டு இருக்கும்போது உதாரணத்துக்கு சப் ஊஃபர் லெவலோ அல்லது ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெவலோ அல்லது சரௌண்ட் லெவலோ கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு எத்தனை பாயிண்ட் வச்சுருக்கோம், ஒரு 40 பாயிண்ட் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சரௌண்டை மட்டும் கூட்டணும்னா இந்த கண்ட்ரோலில் ரைட் சைடு வச்சிங்கன்னா அந்த சரௌண்டுக்கு மட்டும் கூடும் பாருங்கள். இப்போ வச்சுட்டேன், அது மட்டும் கூடுது பார்த்தீங்களா? கூடிச்சா? இப்போ மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே 4 சேனலை பொறுத்தளவுக்கு அந்த 40ல் தான் இருக்கும். நம்ம வச்ச 40ல் தான் இருக்கும். பார்த்தீங்களா? பாருங்க, 40 40 இருக்குது, இது மட்டும் 50 இருக்குதா? இந்த மாதிரி நம்ம குறிப்பிட்ட சேனலை வந்து கம்மி பண்ணிவிட்டு மிச்ச எந்த சேனலில் ஹையாக வேணுமோ அது மாதிரி இந்த கண்ட்ரோலில் கூட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவையான கெயின் உங்களுக்கு இதுக்கு கிடச்சி போயிடும். இந்த மினி டிகோடரை பொறுத்தளவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கெய்னர் போர்டு போடலான்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். ஆனால் கெய்னர் போர்டை பொறுத்தளவுக்கு நான் யூஸ் பண்ணதில் அந்தளவுக்கு எனக்கு திருப்தி கிடையாது. ஏன்னா இதோட ஒரிஜினல் ரிசல்ட்டை அது மாற்றுது. கெய்னர் போர்டு ஒரு 6 சேனல் கெய்னர் போர்டு யூஸ் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினாலிட்டியை நம்ம கேட்குற ரிசல்ட்டுக்கும் அந்த கெய்னருக்கு அவுட்டில் கேட்குறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. ரெண்டாவது வால்யூம் கொஞ்சம் கூடினாலும் இறையிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் நான் அந்த கெய்னர் போர்டை யூஸ் பண்ணாமல் அதை வந்து நம்ம இந்த ரிமோட்டு போர்டை போட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையான ஒரு 5 dB அளவுக்கு கெயின் கொஞ்சம் கூட கிடைக்குது 50 பாயிண்டில் வைக்கும்போது. அப்படிங்கும்போது அதே நம்மளுக்கு போதுமான லெவலாக இருக்குது. ரெண்டாவது ஆடியோ உடையலை.
ஒரு பிசுறு கூட இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குது. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கும்போது இந்த பாயிண்ட் பார்க்க முடியுது. இதே இதை டோர் க்ளோஸ் பண்ணோன்னா நம்ம எப்படி பாயிண்ட்டை பார்க்குறதுன்னா ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் நான் Amplifier இல் கனெக்ஷன் கொடுத்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நீங்கள் 50 பாயிண்ட் வருது பார்த்தீங்களா? இந்த 50 பாயிண்ட்டுக்கு மேலே நீங்கள் என்ன தான் அமுக்குனாலும் அதில் ஏறாது. அதில் பீப் பீப்னு ஒரு சவுண்டு மட்டும் வரும். அந்த சவுண்டு வந்துட்டால் அது ஃபுல் வால்யூம்னு அர்த்தம். இதை குறைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் வால்யூம் குறையிறது நம்மளுக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அப்படிங்கும்போது ஜீரோவில் வைக்கும்போது சுத்தமாக வால்யூம் இருக்காது, நம்மளுக்கு தெரியும். கூடும்போது ஃபுல் வால்யூம் நம்ம வச்சுட்டோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பீப் சவுண்டு அதில் வரும். இந்த எந்த சேனல் நம்ம ஏற்றுறோமோ அந்த இதில் வந்து ஃபுல் வால்யூம் வச்சுட்டோம்னா அதில் பீப் சவுண்டு வரும். அவ்வளோதான் வால்யூமு. அதுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்க பவர் Amplifier இல் நீங்கள் வால்யூம் ஏற்றிக்கணும். ரைட்டுங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு ஃப்ரீ Amplifier ரெடி பண்ணியிருக்கோம். இந்த Amplifier ஐ பொறுத்தளவுக்கு இது வரையும் எனக்கு தெரிஞ்சு யாரும் செஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா இது வந்து என்னோடய ரொம்ப நாள் ஒரு ஆசையாக இருந்துச்சு. 3 USB போர்டை வச்சு 6 சேனலை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா நினச்சேன். அதை இந்த ஃப்ரீ Amplifier இல் நான் நிறைவேற்றிருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரீ Amplifier இல் நீங்கள் இந்த ரிமோட்டு செக்ஷனை வேணான்னு இந்த மேனுவல் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா இதை லெஃப்ட்டில் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்போ இந்த ரிமோட்டை அமுக்குனாலும் வேலை செய்யாது. பார்த்தீங்களா? எதுவும் வேலை செய்யாது. இதை சுவிட்சை ஆன் பண்ணால் மட்டும்தான் வேலை செய்யும். பார்த்தீங்களா? டோட்டலாகவே கண்ட்ரோல் ஆகும். அதேமாதிரி மியூட் பட்டன் அமுக்குனீங்கன்னா 6 சேனலுமே கரெக்டாக மியூட் ஆகும். பாருங்கள், 6மே 0 0 வந்துச்சா, மியூட் ஆயிடுச்சு. அதேமாதிரி பவர் ஆஃப் பண்ணிங்கனாலும் 3 போர்டுமே சேமாக ஆஃப் ஆகும். ஆன் பண்ணிங்கனாலும் சேமாக ஆன் ஆகும். இதில் என்னென்னா இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணும்போது ஆக்ஸ் மோடில் இருந்தால் தான் நம்ம இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியும். சில போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது எஃப்எம் மோடுக்கு மாறிக்கிறோம். அப்படி மாறிச்சுன்னா அது நம்ம ஒவ்வொரு இடம் இந்த மோட் பட்டனை அமுக்கணும். இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கிறதுல மோட் பட்டனும் வேலை செய்யாது. நான் டம்மி பண்ணிட்டேன். ஏன்னா மோட் பட்டன் நம்ம சப்போஸ் இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம் தெரியாமல் இதை அமுக்கிட்டோம்னா இது எஃப்எம் மோடுக்கோ இல்லைன்னா அதர் ப்ளூடூத் மோடு இந்த மாதிரி மாறிக்கிறோம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு வால்யூம் வந்து இதில் வேலை செய்யாது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு குழப்பம் வருங்கிறனால இந்த மோட் பட்டனை நான் டம்மி பண்ணிட்டேன். ஒன்லி வால்யூம் மட்டும் வேலை செய்கிற மாதிரி இதில் ரெடி பண்ணியிருக்கேன். சரி நண்பர்களே, இதை ஒரு Amplifier இல் லைன் கொடுத்து ஆடியோ டெஸ்டிங் பார்த்துடலாம். இப்போ இந்த ஃப்ரீ Amplifier ஐ ஒரு மேனுவல் Amplifier ஐ டெஸ்டிங்காக வச்சுருந்தேன், அதில் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பேஸ் டிப்பில் எதுவும் கனெக்ஷன் கொடுக்கல, ஒன்லி ரா சவுண்டு மட்டும் அப்படியே உங்களுக்கு வர மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் பின்னாடி 6 சேனல் அவுட் எடுத்து இந்த Amplifier இல் 6 சேனலில் இன்புட் கொடுத்துட்டேன். மற்றபடி ஸ்பீக்கர் அவுட்புட்லாம் கொடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு ஆடியோ டெஸ்டிங் இதில் பார்த்துடலாம். சென்டர் கரெக்டாக வருது, வால்யூம் கூட்டிக்கலாம். Front left, front right, Surround right, surround left, இப்போ சப்பு.
அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம் காணவே ஆயுள்
இப்போ மீட் பண்ணோன்னா எல்லா சேனலுமே 6 சேனலுமே மீட் ஆயிடுச்சு.
வாசனை, அவளிடம் யோசனை கேட்டுதான்.
இப்போ எல்லாத்தையும் ஜீரோவில் வச்சிடறோம். இப்போ எல்லாம் ஜீரோ பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டை கூட்டுறேன், ஏறுதா? தேவையான அளவுக்கு வந்தோன்னா நம்ம சென்டர் பண்ணிட்டோம்னா அந்த வால்யூம் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இப்போ இது ஜீரோ பண்ணிடுவோம் ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டை. இப்போ அடுத்து சரவுண்டு ஏற்றுறேன், ஏறுது பாருங்க அப்படியே. இப்போ ஃபுல் வால்யூம் வச்சிட்டோம்னா ஒரு சவுண்டு வரும் பாருங்கள். இப்போ வைக்கிறேன், ஃபுல்லாக வைக்கிறேன். இப்போ சென்டர் வச்சுட்டோம். இப்போ அந்த சவுண்டு வந்துச்சுன்னா ஃபுல் வால்யூம் அவ்வளோதான் அர்த்தம். எல்லாத்துலேயும் அதே மாதிரி தான். இப்போ உதாரணத்துக்கு ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் வைக்கிறேன், வால்யூம் ஏறுது. ஃபுல் வால்யூம் வந்துருச்சுன்னா சவுண்டு வரும் பாருங்கள். இப்போ அவ்வளோதான் ஃபுல் வால்யூம். இந்த மாதிரி ஒவ்வொரு சேனல்லையும் நம்ம எவ்வளோ வால்யூம் நம்ம ஃபுல்லாக வச்சுருக்கோமா என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ சரௌண்டை குறைச்சிட்டேன், ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு இப்போ சுத்தமாக அரெஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ சென்டரும் இப்போ சப்பு புரியும் ஏறும் பாருங்கள். இப்போ சென்ட்ரு வருது பாருங்கள். இப்போ அந்த சப்பு உங்களுக்கு சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஃபுல் வால்யூம் அவ்வளோதான். இப்போ நம்ம Amplifier இல் ஏற்றிக்கலாம். சென்ட்ரு, இது சப்பு. இப்போ சென்ட்ரு சப்பு மட்டும். இப்போ சரௌண்ட் வைக்கிறேன்.
இப்போ சப்பும் சரௌண்டும் வச்சாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு இப்போ ஏறுது பாருங்கள். இப்போ டோட்டல் வால்யூம் குறைக்கிறேன், மியூட் பண்ணுறேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ மியூட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு இந்த கண்ட்ரோலில் நம்ம வால்யூமை கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாஸ்டர் வால்யூம் மட்டும் கூட்டி குறைச்சிக்க வேண்டியதான். இந்த மாதிரி குறைச்சிக்கிட்டு எது தேவையோ எந்த சேனலில் தேவையோ அதை மட்டும் நம்ம 50ல் வச்சுக்கலாம். மற்ற சேனலில் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு மிச்சத்தை ஆம்பிளிஃபயரில் நீங்கள் ரிமோட் ஆம்பிளிஃபயராக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மேனுவல் ஆம்பிளிஃபயராக இருந்தாலும் சரி, தேவையான அளவுக்கு நீங்கள் வச்சுக்க வேண்டியதான்.